வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூற்றி பதினான்கில் மூன்று மகேந்திர காண்டம், இரண்டு கடல்பாய் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் கடல் பாய்படலம். அழுங்கிய கழல் கால் வீரன் அவ்வழி அவனி கீழ் போய் விழுங்கிரி நிலைமை நோக்கி மீண்டும் நீ எழுதி என்னா வழங்கினன் வழங்கும் எல்லை வல்லையில் கிளர்ந்து தோன்றி முழங்கு இரும் கடலின் மாடே முந்து போல் நின்றது அன்றே. வீரன் அங்கு எழலும் அன்னோன் விண்படர் விசைப்பின் காலால் பார் ஒரு வரைகள் யாவும் படர்ந்தன பாங்கராக. சாரதத் தலைவர் ஏனைத் தம்பியர் இலக்கத்து எண்மர் ஆறுமங்கு அவன் தன் பாலாய் அணிந்துடன் சேரலென்ன. விரைந்து வான் வழிக்கொள் வீரன் விசைத்து எழு காலின் அண்டம் திரிந்தன உயிர்கள் முற்றும் தெருமரல் உற்ற தெண்ணீர் சுரந்திடும் கொண்டல் யாவும் சுழன்றன வடவை உண்ண இருந்திடும் ஊழிக் காலும் மாற்றலா திரியல் போன. பெருமிடல் பூண்ட தோன்றல் பெயர்தலும் விசைப்பின் ஊதை பரவினவெம்மை மாற்றிப் பரிதியை கனலைத் திங்கள் வருணனது இயற்கையாக்கி வடவையின் முகத்துத் தோன்றி திரைக்கடலிருந்த ஊழித் தீயையும் அவித்துச் சென்ற. விரை செறி நீபத்தாரோன் விரைந்து செல் விசைக்கால் தள்ள திரைக்கடல் சுழித்துள் வாங்கி திறன் மகேந்திரத்தில் சேரல் அரசியல் புரிவெம் சூரன் அணிகங்கள் அவன் மேல் சென்று பொறுமுரண் இன்றி தம் ஊர் புகுவன எரிவ போலாம். விடைத்தனி ஆற்றல் சான்ற விடலை கால் வெற்பினோடும் படித்தலம் கீண்டு முன்னம் பாதலம் காட்டிற்றன்னான் அடல் படுவிசையின் காலும் அழியதோ வலியதன்றோ கடல் புவி கீண்டு நாகர் உலகினை காட்டிற்றன்றே.
பாசிழை அலங்கல் தோளான் படர்தலும் விசையின் காலை காய்சின உயிர்ப்புச் செம்தி கலந்துடன் தழி கொண்டேகி மாசுரு சூரன் வைகும் வளநகர் சுற்றி அன்னோன் தூசியது என்ன முன்னம் கொழுவிய தூமஞ்சூழ. பூஞ்சிலம்பரற்றும் தாளான் போதுமுன் விரைவின் ஓதை வேஞ்சிலம் படுதோள் சூரன் வீரமா மகேந்திரத்தின் நாஞ்சிலம் புரிசை பொன்சை நளிர்வரை குளிர்பூம் கிள்ளை தாம் சிலம்புற்ற சோலை அலைத்தன தரையில் தள்ளி. புரை புகு நெடிய வேளான் உயிர்ப்புரு கனன் முன்னோடி செருநன் ஊர் கொழுவான் நான் சென்றிடு விரைவின் கால் போய் எரிபுனல் கடலை தாக்க இடைந்து மற்று அதுதான் ஏகி முறை முறை திரைக்கை நீட்டி மூண்டிடா தவித்துப் போமால். அண்ணலங்காளை ஏக உயிர்த்த கால் அவன் செல் ஓதை கண்ணழல் துண்டம் ஓச்சும் கடுங்கனல் எதிராதோடும் உன்னிறை புணரியாவும் ஒன்னலன் பதிமேற் சென்று விண்ணிலம் ஒழிந்த பூதம் அடுதலின் விளைத்த பூசல். வெள்வரை குவவு திந்தோள் வெலற்கருந்திரலோன் எண்கார் புல்விசை கொண்டு செல்ல புரந்தரப் புணரியங்கண் உள்வளைந்துலாய சின்னை ஒன் சுறாப்பனை மீன் நூறை தெல்விழித்திருக்கை தந்தி திமிங்கிலம் எரிந்து பாய்ந்த. நாயகன் தூதன் ஏக நளிர்கடல் எதிர்ந்திடாது சாய்வது மீனமுற்றும் தரங்கவெண் கரங்கள் தாங்கி தீய சூர் மூதூர் உய்த்துச் சென்றது பொன்றுவோர்க்கு மேயின விச்சை உண்பி மிகத்தமர் வழங்குமா போல். காழ்தரு தடக்கை மொயம்பன் கடுமை சொல் செலவின் ஓதை சூழ் தருகின்ற காலை துண் எனத் துளங்கி விண்மீன் வீழ்த்தர வேலை தன்னில் வேலையும் அறிந்து செல்ல வாழ்த்திரை எரிமீன் முற்றும் அந்தரம் புகுவ மாறாய். காமரு நயக்கும் காளை கதுமெனச் செல்லப் பாங்கில் தூமலர் கரத்தில் இட்ட சுடர்மணிக் கடகவாள் போய் நேமியம் குவடு சூழ்ந்து நிமிர்த்தரு திமிரம் ஓட்டி ஏமனல் அண்டவில்லோடு எதிர்ந்து போயிகல் செய்கின்ற விண்ணவர் யாரும் தேரும் படையுமாய் விரவ மேலோன் நன்னலர் புறமேலோச்சு நகையழல் போதல் ஒத்தான் கண்ணழச் செலவும் போன்றான் கார்முகம் பூட்டி உய்த்த மண்ணுலகிடந்த கூர்வாய் வாளியும் என்ன சென்றான். தரை தனை அலைத்து நோக்கும் தாபதர் கலக்கண் செய்து சுரர் திருக்கவர்ந்து வாட்டும் சூரனை கிளையினோடும் விரைவுடன் முடிப்பான் முன்னி வெகுண்டு செவ்வேளங்குய்த்த ஒரு தனி சுடர்வேல் போன்றும் போயினன் உயர்த்தின் தோளான்.
இமிழ் தரு தரங்கப் பாலின் எரிகடன் மதித்து வானோர் கமிர்தினை அளிப்பான் வேண்டி அகிலமும் உண்டு தொன்னாள் உமிழ் தரு திருமாலுன்ன உணர்ந்து மந்தரமாம் ஓங்கல் நிமிர்த்தரு புணரி செல்லும் நிலைமை போல் வீரன் போந்தான். சேண் தொடர் உலகும் பாரும் தெருமர அனலம் வீசி காண்தகு விடத்தை ஈசன் களத்திடை அடக்கி வைப்ப ஈண்டு எமை விடுத்து என்னா ஏத்தலும் அவனங்குய்ப்ப மீண்டது கடல் போந்தென்ன வீரருள் வீரன் சென்றான். பொலம் கழல் வீரவாகு புணரி மேல் இவ்வாறேகி அலங்கலந் திண்டோள் வெஞ்சூரணி நகர் வடாது பாலின் விலங்கலில் வீரன் யாழிவியன் முகத்தவுணன் போற்றும் இலங்கையன் தொல்லை மூதூரணித்தெனும் எல்லை சென்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலை கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.